பூனை குடும்பத்துல மிகப்பெரிய உயிரினம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அறுபது சதவீதம் பேர் Siberian Tiger அப்படின்னு கரெக்டான பதிலை சொல்லியிருந்தாங்க. Yes, Siberian tigers are biggest wild cat in the world. அதோட பவருக்கும் ஸ்ட்ரென்த்துக்கும் பெயர் போனவை. சைபீரியன் டைகர்ல மொத்தம் ஒன்பது சப்ஸ்பீஷிஸ் இருக்கு. அதுல மூணு இருபதாம் நூற்றாண்டுலேயே அழிஞ்சு போயிடுச்சு. இப்ப மீதி இருக்கிறது ஆறு சப்ஸ்பீஷிஸ் மட்டும்தான். இவை பெரும்பாலும் ஈஸ்டர்ன் ரஷ்யால இருக்கிற பிரிட்ஜ் காடுகள்ல அதிகம் காணப்படுது. சைனா அண்ட் நார்த் கொரியாலையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில காணப்படுது. ஒரு லிட்டர்ல ரெண்டுல இருந்து ஆறு குட்டிகள் பிறக்கும். தாய்ப்புலி குட்டிகளை தனியாவே வளர்க்கும். பதினெட்டு மாசங்கள் வரை குட்டிகளால வேட்டையாட முடியாது. அதனால தாய்ப்புலி தான் ரெண்டுல இருந்து மூணு வருஷங்கள் வரை குட்டிகளை பராமரிக்கும். அப்புறம் குட்டிகள் தனக்குன்னு ஒரு எல்லையை உருவாக்கிக்கவும் சுதந்திரமா தனிச்சு வாழ்வதற்காகவும் தாயை பிரிஞ்சு போயிடும். ஹண்டிங் ஹேபிட்ஸ்னு பார்த்தோம்னா பவர்ஃபுல் ஹண்டர்ஸ், நாக்டர்னல் ஹண்டர்ஸ்னு சொல்லக்கூடிய இரவு வேட்டையாடிகள் வேட்டையாடுவதற்காகவே ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடிய திறன் படைத்தவை. இதோடைய காமன் இரை பெரும்பாலும் எல்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மான் அண்டு காட்டுப்பன்றி தான். கடுமையான உறைய வைக்கும் குளிர்ல இவை வாழ்றது இதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாகவும் இருக்கு. ஏன்னா மனிதர்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மி, லோவஸ்ட் ஹியூமன் டென்சிட்டி இருக்கிறதுனால மனிதர்களுடைய தொந்தரவு இல்லாம அந்த காடு ரொம்பவே செழிப்பாகவும் உயிரினங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கு. ரஷ்யால டிம்பர் கட்டிங்கும் ரொம்பவே கம்மியா நடக்கிறதுனால ஒரு கம்ப்ளீட் எக்கோசிஸ்டமா அந்த காடு இருக்குது. உடலமைப்பும் அந்த கடுமையான குளிரை தாங்குவதற்கு ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இவை பெரும்பாலும் தனித்தே வாழ்ந்து வேட்டையாடக்கூடியவை. இவை எண்ணிக்கை ரொம்ப டிராஸ்டிக்கா குறைஞ்சு போனதுக்கு காரணம் இதை வேட்டையாடுவது ஒரு வெற்றியின் அடையாளமா கருதப்பட்டதுனால கணக்கு இல்லாம கொன்னு குமிச்சிட்டாங்க. ரெண்டாவதா காடுகள் அதிகம் அழிக்கப்பட்டதுனால இதனுடைய வாழ்விடங்கள் குறைஞ்சு போய் அழிஞ்சு போயிடுச்சு. மூணாவதா சைனீஸ் ட்ரெடிஷன் மெடிசன்ல இதோட உடல் பாகங்களை வச்சு மருந்து தயாரிக்கிறதுனால அதிக அளவுல வேட்டையாடி அழிச்சிருக்காங்க. இப்ப என்னதான் இதை வேட்டையாடுவதா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு தடை பண்ணியிருந்தாலும் இன்னைக்கும் வேட்டையாடுறது இது ஒரு பெரிய த்ரெட்டாவே இருக்கு. இன்னைக்கு இதோட கன்சர்வேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னா மீதி இருக்கிற ஆறு சப்ஸ்பீஷஸையும் த்ரெட்டன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. உலகம் முழுவதும் ஏகப்பட்ட protection program, rules and restrictions கொண்டு வந்து பாதுகாக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.